பகவான் கிருஷ்ணர் ஒரு நாள் தர்மனையும் துரியோதனையும் பக்கத்தில் கூப்பிட்டார். உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு வேலை தரப்போகிறேன், அதை நிறைவேற்றி தரணும்னு சொன்னார். என்ன வேலை அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்டாங்க. தர்மா, நீ இன்னைக்கு மாலைக்குள்ள ஒரு கெட்ட மனுஷனை என்கிட்ட கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னார். அடுத்து துரியோதனனை பார்த்து, துரியோதனா, நீ இன்னைக்கு மாலைக்குள்ள ஒரே ஒரு நல்ல மனுஷனை என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்து அப்படின்னு சொன்னார். ரெண்டு பேருமே புறப்பட்டாங்க. மாலை நேரமும் ஆச்சு. ரெண்டு பேருமே யாரையும் கூட்டிட்டு வராமல் வெறுங்கையோட வந்து கிருஷ்ணன் முன்னாடி வந்து நின்னாங்க. என்னாச்சு, ஏன் யாரையும் கூட்டிட்டு வரல அப்படின்னு கேட்டார் கண்ணன். கண்ணா, உலகம் ரொம்ப மோசமாயிருச்சு, ஒருவர் கூட நல்லவரா இல்லை, நானும் நாள் முழுக்க தேடி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னான் துரியோதனன். நீ சொல் தர்மா அப்படின்னு கிருஷ்ணன் கேட்குறாரு. கண்ணா, உலகம் எவ்வளோ அழகானது, நான் கண்ட மனுஷங்க எல்லாமே அத்தனை நல்லவர்களாக இருக்காங்க. ஒவ்வொருத்தட்டுமே ஏதாச்சும் ஒரு நல்ல குணம் இருக்குது, கெட்டவங்கன்னு யாருமே இல்லை அப்படின்னு தர்மன் சொல்கிறான். கண்ணன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, தர்மா, துரியோதனா, உங்கள் கண்கள் வழியாக இந்த உலகத்தை பார்க்கும்போது உங்கள் மன எண்ணங்கள் தான் அனைத்தையுமே தீர்மானிக்குது. துரியோதனன் மனசில் கெட்ட எண்ணங்கள் நிறைஞ்சிருக்கனால பார்க்குற மனுஷங்க எல்லாமே கெட்டவங்களாகவே தெரிகிறாங்க. அதனால் அவனால் ஒரு நல்லவனை கூட கூட்டிகிட்டு வர முடியல. ஆனால் தர்மனும் தனது மனசு முழுக்க நல்ல எண்ணங்களை கொண்டு இருக்கிறதுனால தான் பார்க்குற மனுஷங்க அத்தனை பேரும் நல்லவங்களாக தெரிஞ்சாங்க. அதனால தான் ஒரு கெட்டவன் கூட அவன் கண்ணில் படலை. அதனால் இந்த உலகத்தை நாம் பார்க்குற பார்வைகள் எல்லாமே நம் குணத்தை பொறுத்து தான் அப்படின்னு சொல்கிறாரு கிருஷ்ணர். புரிஞ்சுதா நண்பர்களே? நல்ல எண்ணம் இருக்கிறவங்க எல்லாரையும் நல்லவங்கன்னு நினச்சி ஏமாந்து போகிறது இப்படி தான். அதனால் கவலைப்பட வேணாம். பாரத போரில் கடைசியில் வென்றது நம்ம தர்மன் தான்.